ஆ மாப்பிள, உடம்பு எப்படி இருக்கு? ம், தூங்குறியா? ஆ, குறைஞ்சிருச்சுடா, நல்லாவே இருக்க.
என்ன மாமா வந்துட்டிங்களா?
ஆ பின்ன, ராத்திரி ஜுரம்னு சொன்னேன், டேப்லெட் கொடுத்தேன், குறைஞ்சிருச்சா இல்லையான்னு பார்க்கணும்ல, அதுக்கு தான்டா வந்தேன்.
ஆ ம் ஆ ம் சரி.
போய் ப்ரெஷ் பண்ணிட்டு காஃபி சாப்பிடு, இட்லி சாப்பிடு. சாப்பிட்டு கிளம்புனேன்னா நல்லா பிரிஸ்கா இருப்ப, எதுக்கும் பயப்படாத.
ம் சரி.
அதுக்குள்ளே நான் வெளியே போயிட்டு கொஞ்சம் வேலையை பார்த்துட்டு வரேன், சரியா?
ம் சரி மாமா. ம் ம் அப்பாடா, ஒரு வழியா மாமா எப்படியோ கிளம்பிட்டாரு. ரூமும் காலியாக தான் இருக்கு. இப்ப நம்ம என்ன பண்றது? இப்ப ஜுரம் குறைஞ்சி நல்லா இருக்கிறதுனால இந்த ப்ரஷ் பண்றது, டீ, டிஃபன் அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம். முதல்ல எவளையாவது புக் பண்ணணும். ஃபோனை எங்க வச்சேன்? ம் ம் இது ஆ ஹலோ. ஆ ரமேஷ்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஒன்றும் இல்லை, நல்ல ஃபிகர் எதுவும் இருக்கா?
ஆ ஃபிகர்லாம் எதுவும் இல்லை, நல்லா ஆண்டி இருக்காங்க.
ஆன்ட்டியா? நல்லா இருப்பாளா? மோகம், உடல் எல்லாம் பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டா இருக்குமா?
எல்லாம் அழகாக தான் இருக்கும்.
ஆ சரி, அப்ப அனுப்பு. உனக்கு லொக்கேஷன் அனுப்புறேன். கூகுள் பேல காசு அனுப்புறேன், ஓகேவா?
ஆ ஓகே.
சரி வச்சிடுறேன். அப்பாடா, ஒரு வழியா புக் பண்ணியாச்சு. ம் ம்
ஹாய்.
ம் ம் அடேங்கப்பா, ஆன்ட்டின்னு தான் சொன்னா, ஆனா பார்க்கறதுக்கு செம்மையா இருக்கா. Perfect structure.
ஓகேவா?
ம் யா ஓகே, கம். ம் ஆ ஆ ம் எந்த ஊரு?
நெய்வேலிங்க.
அப்படியா? உங்க பேர் என்ன?
ஸ்வர்ணா.
சாரி ரொம்ப அழகா இருக்கு.
தேங்க்ஸுங்க.
ஆ ம் ஆரம்பிக்கலாமா? ம் யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, சத்தம் கேக்குது. ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, ஐயோ, இவர் வந்திருக்காரு. சின்ன பொண்ணா இருந்தா பரவாயில்ல, இந்த அம்மா பெரியவங்க. இவர் என்ன திட்டுவாரே. உடனே அவங்கள எங்கேயாவது மறைக்கணும். ஆ
ஆ, கதவு திறந்தே இருக்க. மாப்பிள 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 எங்க போயிருப்பான்? ஆ, ஏதோ கொலுசு சத்தம் கேக்குதே. ஆ, இவன் யாரையாவது கூட்டு வந்திருப்பான். மாப்பிள மாப்பிள காணமே, எங்க போயிருப்பான்? ஆ, எங்க இருந்தோ பொம்பளை வாசம் வருது. ஆ, இவன் தான் ஏதோ பண்ணிருக்கான். கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம். ஆ
வா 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 வா, சீக்கிரம் வா.
அ, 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 ஐயோ, மொல்ல வாங்க.
உங்களை எங்க ஒளிச்சு வைக்கிறது? ஆ, இங்க எப்படி ஒளிஞ்சுப்பீங்க?
ஆ ஆ, இங்க ஒளிஞ்சுக்கிட்டுமா? ஆ ஆ, அப்ப எங்க ஒளிஞ்சுக்கிறது?
அப்புறம் வெளியவே வர முடியாது. ஆ, ஐயோ, ஆ, இங்க ஒளிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ
உள்ள போங்க, உள்ள போங்க. இங்க கூட வேணாம், இப்படி வாங்க. இங்க ஒளிஞ்சுக்கோங்க.
இங்கேயா?
ஐயோ,
ஆ
அவ்வளோதான் இன்னைக்கு. மாமா பார்த்தாருன்னா என் கதை முடிஞ்சுது. என்ன ஒரு வழி பண்ணிடுவாரு. ஐயோ ஐயோ, இங்க வாங்க, எந்திரிங்க, அந்த மூலைக்கு போங்க.
ஆ சரி.
எங்க மாமா வெளியில போனோன்னு நீங்க இந்த வழியா போயிடுங்க.
ம், ஓகே ஓகே.
ஆ, சரியா மாமா?
மாப்பிள, நீ ஆரம்பிச்சிட்டேன்னு தெரியும். இங்க தான் எங்கேயோ இருக்க, எனக்கு தெரியும். நீ ஏன் மரியாதையா வெளியே வந்துரு. வா மாப்பிள மாப்பிள.
மாமா, நான் இங்க இருக்கேன்.
ஆ,
ஐயோ.
என்னடா நீ இங்க இருக்க? இந்த சிறுக்கி ஏன்டா இங்க இருக்கா சொல்லு?
ஆ
யார்ரா இவ? ஏண்டா உன்னை ரெஸ்ட் எடுக்க சொன்னா இந்த சிறுக்கிய கூட்டிட்டு வந்து ஆட்டம் போடுறியா?
ஐயோ, ம்,
ஏண்டா உனக்காக நான் பழம்லாம் வாங்கிட்டு வந்தா உனக்கு இந்த பழம் தேவைப்படுதா?
ஷோ
ஆ, என்னடா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஷோ,
இப்பதான் உனக்கு ஜுரம் குறைஞ்சிருக்கு, அதுக்குள்ள உனக்கு இதெல்லாம் தேவையா?
மாட்டிக்கிட்டனே.
என்ன நினைச்சிட்டு இருக்க? வா இங்க வா, நீ போ, வெளியே போ, போ போங்கிறேன், போ, வாடா கிட்ட வா, வா வாங்குறல்ல.
ஐயோ மாமா வேணாம் மாமா, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க. வெளியில யார்ட்டையும் சொல்லிட்டாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன், நான் ஏன் சொல்ல போறேன்? கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. இந்த பழம் சாப்பிடு, உள்ள போ.
இல்ல மாமா, மாமா.
ம், இவன் லேசுப்பட்டவன் இல்ல. நாம சாப்பிட்றதுக்கு பழம் வாங்கிட்டு வந்தா இவன் வேறெல்லாம் வாங்குறான். இவன் மேல ஒரு கண்ணு வைக்கணும். ம்.
மாப்பிள்ளை பொண்ணை புக் பண்ணும்போது என்னால் மட்டும் முடியாதா என்ன? நானும் பண்ணுவேன். பண்றேன். நம்பர் இல்லையே. இன்னைக்கு அவன் ஃபோன் எங்க இருக்குன்னு பார்த்து நம்பரை கண்டுபிடிக்கிறேன். ஆ ஆ ஆ ஃபோன் கிடச்சிடுச்சு. ஆ, புரோக்கர் பேர் ரமேஷுங்கிற பேரில் இருக்கணும். ஆ, கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு. ம், ஹலோ. ஆ, நான் தான் வெங்கட்ராமன். ஆ, ஓகே, நான் என் மாப்பிள்ளையோட தான் இருக்கேன். சரி சரி சரி, அனுப்புங்க. ஓகே. ஆ, காசா அனுப்பிடுறேன். இதோ இப்போ அனுப்பிடுறேன், ஃபோன்பேல அனுப்பிடுறேன். ஓகேவா? ஆ, இதோ அனுப்பிடுறேன். ஆ, அமௌண்ட் அனுப்பணும்ல. ஆ, இதுக்கு பாஸ்வேர்டு ஒன் டூ. ஆ, கிடச்சிருச்சு கிடச்சிருச்சு, அனுப்பிட்டேன், பார்த்துக்கோங்க. ஐயாயிரம் ரூபா. ஆ, ஓகே, சீக்கிரமாக அனுப்புங்க. ஃபிகர் அழகாக இருக்கணும். ஒன் ஹவரில் வரணும். என் மாப்பிள்ளை வந்துடுவான். பொண்ணு செமையாக இருக்கணும். ஆ, ஓகே, சரி. ம், ஆ, அப்பா. ஆ, ஐயோ, வாடி வாடி நட்டுக்கட்ட. ம், சொல்லி ஒரு மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரலையே. ம், ஆ, டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டாங்களோ, அதான் லேட்டாயிருக்கு. வந்துடுவாங்க. ம், ஓகே. யாரோ வராங்க போல இருக்கு. ம், இதோ வந்துட்டா. ம் ம் ஆ, நல்லா இருக்கா நல்லா இருக்கா.
என்ன அழகா இருக்கேனா?
ஆ, வா வா வா, கிட்ட வா.
ஆ சரிங்க.
நீ இப்படி உட்காரு, நான் உன் பக்கத்தில் உட்கார்றேன். எவ்வளவு அழகா இருக்க. என் வாழ்க்கையில உன்ன மாதிரி அழகான பொண்ணை நான் பார்த்ததே இல்லை. அன்னைக்கு அவன் ஆண்டி அனுப்பிச்சான்ல, ஆனா அவன் எனக்கு துரோகம் பண்ணல. நீ சூப்பரா இருக்க. உன் கன்னம் செமையா இருக்கு. சிரிப்பு கூட அழகா இருக்கு. ம், உன் கை எவ்வளவு சாஃப்டா இருக்கு. நான் உனக்கு ஒரு முத்தம் கொடுக்கட்டுமா?
ஆ கொடுங்க.
கை எவ்வளவு சாஃப்டா இருக்கு. நான் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலி தான். ம், அந்த பக்கம் யாரும் இல்லல்ல, இந்த பக்கம் திரும்பு, நான் இருக்கேன்ல.
ஆ
ரோசாப்பு சின்ன ரோசாப்பு, உன் பேரை சொல்லும் ரோசாப்பு. ஆரம்பிக்கலாமா?
ஆ சரிங்க.
ஏன் யாரோ வந்திருக்காங்க போல இருக்கு, இரு பார்த்துட்டு வரேன். என் மாப்பிள்ள தான் வந்திருப்பான், இரு நான் பார்த்துட்டு வரேன். சத்தம் போடாம இரு, சரியா?
தலையெழுத்து இவன் மூஞ்சியும் முகரையும் என் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். முதல்ல அந்த ராம்பாபு இந்த மாதிரி ஆளுங்களை ஏன் தான் அனுப்புறானோ? ச்சே. ஆ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஐயோ
ஆ ம் ஐயோ, இந்த மாப்பிள்ளை இருக்கானா உனக்கு வேலை வெட்டியே இல்லை. நல்ல நேரத்தில் வந்திருக்கான் பாரு. அவளை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடலாம். அதுக்குள்ளேயே வந்துட்டான். இந்த கதவை வேற மூட முடியல, என்ன பண்றது? சரி. ஆ
ம் எவ்வளோ நேரம் கதவு தட்டுறது? கதவு திறந்தா இருக்கு. மாமா மாமா, என்ன மாமா எங்கேயும் காணும்? ஒருவேளை என்ன மாதிரி பிளான் பண்ணிருப்பாரோ? பண்ணிருந்தாலும் பண்ணிருப்பாரு. மாமா.
வா வா, இங்க வா, இங்க வா, இங்க போய் ஒளிஞ்சுக்க.
ஐயோ, என்னது? ஆ, நான் இங்க ஒளிஞ்சுக்கிறேன்.
பாரு பாரு, எங்க ஒளிஞ்சுக்க போற? அட, அதுக்குள்ள உன்னால நுழைய முடியாது.
ஆ ஆ
இங்க வா, இங்க வா, இந்த மூலைக்குள்ள போ. அட, அந்த பக்கம் போ. ஆ, உட்கார் உட்கார், அங்கே உட்கார்.
இங்கேயா?
ஐயோ, இப்ப என்ன பண்றது? அவங்கிட்ட மாட்டினா. அங்கே இரு, அங்கே இரு. ம் சரி, பார்க்கலாம் என்ன நடக்குமோ நடக்கட்டும். ம் இது இதை பாரு, நான் அப்படி போகணுன்னா நீ கிளம்பிடு. மாப்பிள, இதோ வர்றேன்.
ஆ, என்ன இப்படி ஆயிடுச்சு? ஆ.
ம் மாமா எங்க போயிருப்பாரு? ம் ஆ
மாப்பிள, நான் இங்கே இருக்கேன்.
மாமா, நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்கல்ல?
ம்
எனக்கு புரியுது. அன்னைக்கு நான் பண்ண மாதிரி இன்னைக்கு நீங்க பண்ணிருக்கீங்க. அதனால தான் உங்க கால் நடுங்குது, உங்க கை நடுங்குது, உங்க கண்ணு நடுங்குது. அப்புறம் மாமா
நிறுத்து மாப்பிள, அதோட நிறுத்திக்க. நிறுத்துடா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், கொஞ்சம் நிறுத்திக்கடா.
மாமா சொல்லுங்க மாமா, உண்மையை சொல்லுங்க.
மாப்பிள போதும். செல்லக்குட்டி, இப்படி வெளியே வாம்மா.
ஆ, அட திருட்டு மாமா, இங்கதான் ஒளிச்சு வச்சீங்களா சேம் பிளேஸ்ல?
ம்.
ஆ.
ஆ, இப்போ அது உங்களுக்கு புரியுதா? தாய் மாமாவோட பழக்கம் அப்படியே மாப்பிள்ளைக்கும் இருக்குன்னு. அதனால ரெண்டு பேரும் சைலண்டா இருப்போம். ம், நான் தப்பு பண்ணா நீங்க கேட்கக்கூடாது, நீங்க தப்பு பண்ணா நான் கேட்க மாட்டேன். ஓகேவா?
ஓகே
இல்ல நீங்க வேற ஏதாவது வேலையை காட்டுனீங்கன்னா உங்க மண்டையை உடைச்சிருவேன். ஓகேவா?
ஓகே ஓகே ஓகே.
ம். ஏய், நீ கிளம்பு.